கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நான் பொதுச் செயலாளரானேன், ஒரு நிமிஷம் கூட என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்களே, பிஜேபியோட கூட்டணி வச்சது ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் புலம்பிகிட்டு இருக்காரு. அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எனக்கு தெரிந்த அரசியல் தான். ஒரு சிலருக்கு வந்து கூட்டணி உடன்பாடு ஏற்படும் போது இருந்திருப்பாங்க, கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க, தேர்தலை சந்திச்சிருப்பாங்க, வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒன்று கண்டிருப்பாங்க, அரசியலில் ஊறி போயிருப்பாங்க. எனக்கு தெரிந்த அரசியல் தான் நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரிந்த அரசியலை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சார். அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நிம்மதியாக இல்லை. ஒரு மனுஷனை பார்த்து நிம்மதியாக பேச முடியலை, சிரிக்க முடியலை, நிம்மதியாக சாப்பிட்டு தூங்க முடியலை. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்ட்டே இருந்தால் எப்படிங்க அவர் பொதுச் செயலாளராக இருப்பார்? எவ்வளவு காசு செலவு பண்ணி பொதுச் செயலாளர் வந்திருக்காரு. மனுஷனை நிம்மதியாவது இருக்கணுமா? ஒரு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கட்சியும் வந்து இணைஞ்சு, ரெண்டு தொண்டர்களும் இணைஞ்சு நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு போனோம், வெற்றியை பெற்றோம், நம்ம வந்து தனி மெஜாரிட்டியில் வந்தோம், இல்லை கூட்டணியே வந்தோம், ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து ஆட்சி அமைச்சோம், அப்படி ஒரு சந்தோஷமாக போனால் தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். பாவம் மனுஷனை கூட்டணி வச்ச நாள்லேருந்து இன்ன வரைக்கும் சித்திரவதைக்குள்ளாக்குறாங்க. நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த மாதிரி கதை தான் இங்கே நடக்குது. இப்போ கூட்டணி வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அது எப்படி வச்சாங்கன்னு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அதை வந்து நம்ம திரும்பி திரும்பி நம்ம அதெல்லாம் வந்து பேச தேவையில்லை. டெல்லியிலிருந்து அமித்ஷா வர்றார், ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறார். எஸ்பி வேலுமணி, கேபி முனுசாமி, இது எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, அதுக்கடுத்து மொழிபெயர்ப்பாளர் இருக்கக்கூடிய ஸ்ரீராம், வரிசையாக எத்தனை பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து தெளிவாக வந்து அமித்ஷா வந்து சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக தலைமையில் நாங்கள் வந்து இது தே தேர்தல் கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம், வெற்றி பெற்றோம்னா நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாங்க. ஒரு செய்தியாளர் என்ன சொல்கிறாரு, அப்போ அந்த மந்திரி சீட்டுகள் ஒன்று ரெண்டு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் வந்து ஆட்சி அமைக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. அன்னையிலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் முடிந்த பாடு இல்லை. பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் எதிர்த்து ஏதாவது ஒன்று பேசிடுறாங்க, மனுஷன் முழிச்சு போயிடுறாரு. அன்னைக்கு அமித்ஷா பேசினோடனே செய்தியாளர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டாட்சின்னு சொல்கிறாங்களே என்ன அப்படின்னு சொன்ன உடனே அமித்ஷா வந்து ரொம்ப தெளிவாக தாங்க பேசிட்டு போனார். அதெல்லாம் வந்து உங்களுடைய நியூஸுக்காக ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுட்டு இருக்காதீங்க, அவர் வந்து அப்படிலாம் கூட்டாட்சின்னா ஒன்றும் சொல்ல கிடையாது, அந்த அர்த்தத்தில் சொல்லலைங்க, இல்லை நாங்கள்லாம் வந்து தனிச்சு தான் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டார். உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் அந்த எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பிலே பேசினார். அன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் தலையாட்டின எடப்பாடி பழனிசாமி இன்னும் வரைக்கும் தலையாட்டிகிட்டே இருக்கார். நிம் நிமிர்ந்து அவர் தலை நிற்கவே இல்லை. எப்படியெல்லாம் கூட்டணி உருவாச்சு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை இன்னும் தொடர்ந்து நம்ம விளக்கமாக வந்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு மாதிரி பேசுகிறாரு, டிடிவி தினகரன் ஒரு மாதிரி பேசுகிறாரு, அமித்ஷா ஒரு மாதிரி பேசுகிறாரு. இந்த மூணு பேரும் பேசுகிறத பார்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டார்.
ச்சே, கூட்டணி வச்சதே தப்போ, நம்ம யார்ட்டையும் கேட்காம கொள்ளாமல் கூட்டணி வச்சது மிகப்பெரிய தவறு தான் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உணர ஆரம்பிச்சிட்டார். எல்லாரும் சொன்னாங்க வேண்டாம் வேண்டான்ட்டு, நம்ம தான் போய் நமக்காக போய் கூட்டணியை வச்சோம், இன்னைக்கு நம்ம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நொந்து போயிட்டார். அமித்ஷா என்ன சொன்னார்? கூட்டாட்சி அப்படிங்கிறார். இங்கே நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்கள் பாடுபடுவோங்கிறார். ஆனால் இதுக்கெல்லாம் ஒருபடி மேலே டிடிவி தினகரன் போய் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதிமுகவுக்காக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நான் பிரச்சாரம் பண்ணுவேங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். யார் சொல்கிறா? டிடிவி தினகரன் சொல்கிறார். இங்கே தான் நமக்கு கொஞ்சம் ஒரு அரசியல் இப்படி தான் இருக்குமோ அப்படின்ட்டு. ஏன்னா டிடிவி தினகரன் வந்து அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்த ஒரு அரசியல் அனுபவம் வந்து இருக்குது. நமக்கெல்லாம் அந்தளவுக்குலாம் வந்து அரசியல் அனுபவம்லாம் கிடையாது. நடப்பு அரசியலை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதிமுகவில் பொருளாளராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், அம்மா கிட்ட நெருக்கமாக இருந்தவர். இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ண சூழ்ச்சியில் வெளியில் வந்து தனியாக கட்சியை ஆரம்பித்து அமமுகங்கிற ஒரு கட்சியை வந்து வழிநடத்திட்டு போகிறாரு. பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிருக்காரு, சட்டசபை தேர்தலை சந்திச்சிருக்காரு. அவருக்கு தெரியாத அரசியல் ஒன்றுமே கிடையாது. நம்ம நம்மளாம் என்ன அரசியல் பேசுகிறோம், அன்றாட இவங்க இதை பேசுகிறாங்க, இவங்க இதை பேசுகிறாங்க, இப்படி தான் அரசியல் பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா, இது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்காக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பிரச்சாரம் செய்ய போவேன் அப்படிங்கிறாரு. அதிமுகவுக்காக நாங்கள் பிரச்சாரம் செய்ய போவோம் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல தான் நமக்கு வந்து இடிக்குது. கூட்டணிக்கு உள்ளே போகிறீங்க கரெக்ட், இந்த கூட்டணியே ஒரு பொருந்தாத கூட்டணி தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி பேசியிருந்தேன். எடப்பாடி பழனிசாமி நிற்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னம் நிற்கக்கூடிய இடங்களில் வந்து டிடிவி தினகரன் எப்படி பிரச்சாரத்துக்கு போவார் அப்படின்னு சொல்லி ஒன்று பேசியிருந்தேன். போக மாட்டார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி பேசியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் ஓப்பனாகவே பேசிட்டார், அதிமுகவுக்காக நான் பிரச்சாரம் பண்ண போவேன் அப்படின்ட்டார். அப்போ இங்கே எதிரி யார், துரோகி யார் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. நம்ம ஒரு சாதாரண அரசியல் பேசக்கூடிய ஆளுக்கு அன்றாடம் பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் என்ன வருதோ அதைத்தானே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த அரசியல் என்ன மாதிரியான அரசியல் அது அதுதான். ஏன்னா தொண்டர்கள் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. டிடிவி தினகரன்ட்ட வந்து தொண்டர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏற்கனவே வந்து எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும், எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னார். அதற்கடுத்து என்ன சொன்னார்? நாங்கள் வந்து மோடியினுடைய கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் கூட்டணியில் தான் அதிமுக வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு பேசினார். இன்னைக்கு அதிமுகவுக்காக நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த அரசியலை தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க? உங்களுடைய அரசியல் அவங்க எப்படி வேணாலும் கூட்டணி வைக்கலாம், எப்படி வேணாலும் போகலாம், அதை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாது. இருந்தாலும் ஒரு நார்மலாக ஒரு ஒரு அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ துரோகிகளை முதல்ல வீழ்த்தணும்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக்கணும்னு சொன்னார். தீய சக்தி பழனிசாமி அப்படின்னு வந்து சொன்னார். இதையெல்லாம் வந்து டிடிவி தினகரன் வந்து பேசினது. ஆனால் இன்னைக்கு வந்து அதிமுகவுக்காக பிரச்சாரம் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போ இப்போ துரோகம் வென்றுச்சு, தொண்டர்கள் வந்து தோத்துட்டாங்க, அப்படித்தானே? ஏதோ ஒரு படத்தோட ஒரு காமெடியாக சொல்லுவாங்க, படுத்தே விட்டாரையா. அதே மாதிரி டிடிவி தினகரன் இன்னைக்கு படுத்தே விட்டார் போல். அவருடைய செய்தியாளர் சந்திப்பு வந்து நான் முந்தியெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப வந்து மாறுபட்ட கருத்துக்களில் அவங்க வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது தப்பு கிடையாது. நம்ம வந்து இப்போ டிடிவி தினகரன் வந்து பேசுகிறதை வைக்கிறோம், நம்ம வந்து தவறு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கட்சின்னு தனியாக இருக்குது, அவர் வந்து ஒரு கட்சி கொடி சின்னம் சொல்லிவிட்டு தனியாக இருக்குது. ஒரு என்டிஏ கூட்டணியில் போய் ஒரு பத்து சீட்டு வாங்கினாங்க, ஒரு அஞ்சு சீட்டை வின் பண்ணாங்க அப்படின்னா சட்டசபைக்குள்ளே அமமுகங்கிற ஒரு கட்சி வந்து உள்ளே நுழையுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேம் இருக்கும். அவருக்கு ஒரு மரியாதையாக இருக்கும். நம்ம இது சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்ம கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நான் வந்து நாங்கள் வந்து பாடுபடுவோம் அப்படின்னா, ஒரு கூட்டணி கட்சியாக தனியாக வந்து அவங்க இருக்கிறாங்க. பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி தனியாக இருக்குது, ஒரு கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க. அந்த கூட்டணியில் அவங்க வந்து இது போகிறாங்க. அதிமுகவை மீட்டெடுப்பேன்னு சொன்ன டிடிவி தினகரன் இப்படி பேசும்போது தான் தொண்டர்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை. நாளடைவில் அவர் வந்து த ஒரு தனியாக ஒரு விளக்கம் கூட கொடுக்கலாம். நம்ம வந்து ஒரு கட்சியாக இருக்கிறோம், நம்ம வந்து சட்டசபைக்குள்ளே போகணும், இத்தனை ஆண்டுகள் வந்து நம்ம கட்சியில் வந்து பயணிச்சிட்டோம், நமக்குன்னு ஒரு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருக்குது, சட்டசபைக்குள்ளே போனோம்னா நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அந்த எண்ணத்தில் கூட போகலாம். அதில் வந்து நம்ம வந்து தவறு சொல்ல முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தான் நிம்மதியாக இருக்க விட்டு மாட்டிக்கிறாங்க. இந்த கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து பேசுகிறாங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசும்போது இந்த கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒருங்கிணைத்து கொண்டு போய் அவர் வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராக போகிறாரு? அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தையே இணைக்க முடியல. அதிமுக பிளவாக இருக்கு இல்லையா? அந்த பிளவை ஒருங்கிணைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சிக்குள்ளே இணைச்சு நம்ம தேர்தலை சந்தித்து நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநலமாக யோசிச்சா கூட அதை நம்ம பாராட்டலாம். கண்டிப்பாக அதை பாராட்டி ஆகணும். ஆகா, அவர் வந்து கட்சி வந்து ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு, பொறுப்பு கொடுக்குறியா இல்லையா, ஐயாவை தூக்கி உள்ளே போடுறா, கட்சிக்கு உள்ளே போய் நிப்பாட்டு, அவருடைய முகத்தை காமிச்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போனோம்னா நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு யோசனை வந்து அதை செஞ்சார்னா உண்மையிலேயே அதை வந்து அதை பாராட்டலாம். எடப்பாடி பழனிசாமி நான் இதையெல்லாம் செய்ய மாட்டேன், நான் முதலமைச்சர் ஆகணும், அதற்கு நீங்கள்லாம் பாடுபடுங்க அப்படிங்கும்போது பிஜேபியில் இருக்கிறவங்களும் இது அமமுகவில் இருக்கிறவங்களும் பாடுபட்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க போகிறாங்க. இப்போ அதுதான் நடக்க போகுது. இப்போ டிடிவி தினகரனுடைய அரசியலும் நயினார் நாகேந்திரனுடைய அரசியலும் என்ன நடக்குது அப்படின்னா, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு அந்த மைய புள்ளியில தான் போகிறாங்க இவங்க. நாளைக்கு ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைச்சிருச்சு அப்படின்னா அமமுக வந்து எம்எல்ஏக்கள் உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் ஒரு அமைச்சர் போஸ்ட்டு உண்டு அப்படிங்கிற எண்ணத்தில் தான் டிடிவி தினகரன் இன்னைக்கு அதிமுகவுக்காக நாங்கள் பிரச்சாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது அவங்களுடைய அரசியல் எப்படி எடுத்திருக்காங்கன்னு தெரியல. போக போக இந்த அரசியல் எப்படி நகர்வு நகழுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.